ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் உங்கள் பிக் பாஸ் சீசன் 9ஓட கண்டஸ்டன்ட் கலையரசன். ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நேற்றே வந்து தகவல் வந்துச்சு, இந்த மாதிரி கானா வினோத்தண்ணா வந்து பணப்பெட்டியை வந்து எடுத்துட்டு வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது இருக்கக்கூடாது அப்படின்னு, அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நானும் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு தான் இருந்தேன். எனக்குமே முழு நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு. எதற்காக அப்படின்னா, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு, அதாவது விஜய் டிவியை பார்க்கக்கூடிய உலக தமிழர்கள் எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாடுக்கே தெரியும், கானா வினோத் அண்ணா தான் டைட்டில் வின்னர் அடிப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமே இல்லை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையில ஃபைனல்ஸ் வரப்போது இன்னும் ஒரு வாரங்கள் தான் இருக்கு. இந்த ஒரு வாரத்துல வர நேரத்துல இப்படி ஒரு சூழ்நிலை வந்து நடந்திருக்கு அண்ணாவுக்கு வந்து. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப மனவேதனை வந்து மன உளைச்சல் வந்து ஆளாக்கியிருக்கு. அவருக்கு என்ன சூழ்நிலை அப்படிங்கிறது தெரியல. மேபி காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் டேல இருந்தே என்டையர் டீம், பிபிக்குள்ள இருக்கக்கூடிய என்டையர் டீமுமே வந்து சபரிக்கு வந்து விஜய் டிவி ப்ராடக்ட், அதனால சபரிக்கு தான் வந்து டைட்டில் வின்னர் போகுன்றதை பதிவு பண்ணிட்டே வந்திருக்கும். ஸோ அதனால அவர் வந்து ஒருவேளை போய் அதுவும் கிடைக்காம போயிருமோ அப்படின்னு நினைச்சு இந்த படப்பெட்டி எடுத்தாரா அப்படின்னு தெரியல. ஆனா இந்த ஷோவோட பிக் பாஸ் சீசன் 9ஓட உண்மையான ரியல் ஹீரோ, உண்மையான கதாநாயகன், உண்மையான ஒரு டைட்டில் வின்னர் அப்படின்னா அது நம்மளுடைய சென்னையை சேர்ந்த கானா வினோத் அண்ணா அவர்கள் தான். ஸோ எங்களுடைய சப்போர்ட் எல்லாமே வந்து கானா வினோத் அண்ணாவுக்கு தான். அண்ணனுடைய தீவிர ஃபேன்ஸ்னாலாம் அண்ணா வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தொடர்ச்சியா இன்னும் பல்வேறு படங்களாகட்டும் பல்வேறு ஷோ நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வேண்டுகோளை வச்சிருக்கேன். நன்றி.
சின்னத்திரையின் பிரபல நிகழ்ச்சியான பிக் பாஸ் தற்போது 9வது சீசனின் இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் சமீபத்தில் கானா வினோத் அவர்கள் 18 லட்சம் பணத்துடன் பணப்பெட்டியை எடுத்து வெளியில் சென்றதாக தகவல் பரவி வந்தது. ஆனால் இதை ஒரு சிலர் உண்மை என்று கூறிய போதும் பலரும் இது தவறான தகவல் என கருத்துக்களை பதிவிட்டு வந்தார்கள். இதைத் தொடர்ந்து இன்று பிக் பாஸில் வெளியான ப்ரொமோவில் கானா வினோத் அவர்கள் பணப்பெட்டியை எடுத்து வெளியில் சென்றது உண்மை என தெரிய வந்துள்ளது. மேலும் டைட்டில் வின்னருக்கு தகுதியான கானா வினோத் அவர்கள் பணப்பெட்டியுடன் வெளியில் செல்வது ரசிகர்களுக்கு பெருத்த ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது. இந்த நிலையில் இந்த சீசனின் போட்டியாளரான அகோரி கலையரசன் அவர்கள் வெளியிட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவலாக சுற்றி வருகிறது. அதில் அவர் கானா வினோத் அவர்கள் பணப்பெட்டியை எடுத்து விட்டார் என்ற தகவல் எனக்கு முன்கூட்டியே தெரிய வந்தது. அதேபோல் கானா வினோத் அவர்களின் இந்த முடிவுக்கு ஒருவேளை சபரி காரணமாக இருக்கலாம். ஏனென்றால் சபரி விஜய் டிவியின் ப்ராடக்ட் என்று ஆரம்பத்திலிருந்து பிக் பாஸ் வீட்டிற்குள் பேசிக் கொண்டிருந்தார்கள் என அதிர்ச்சி தகவலை கூறினார். மேலும் இந்த சீசனின் உண்மையான போட்டியாளர் கானா வினோத் அண்ணன் தான். இந்த சீசன் முடிய சில நாட்களே இருக்கும் நிலையில் கானா வினோத் அவர்களின் இந்த முடிவு தனக்கு வருத்தம் அளிப்பதாக அகோரி கலையரசன் தெரிவித்துள்ளார்.